ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். சீரடியிலிருந்து சாய் சத்சரிதம் உங்களுக்காக. இன்றைக்கி நம்ம இருபத்தி ஒன்பதாவது நாளில் முப்பத்தி ஓராவது அத்தியாயம் வந்து பார்க்க போகிறோம். தனது மரணத் தருவாயில் ஒருவனுக்குள்ள ஆசை அல்லது எண்ணம் அவனது எதிர்காலத்தை நிர்ணயிக்கிறது. கிருஷ்ணரும் கீதையில், எவன் என்னை முடிந்த வரையில் எண்ணுகிறானோ அவன் உண்மையில் என்னிடமே வருகிறான். அத்தருணத்தில் வேறெதையும் பற்றி எண்ணுபவன் அவன் விரும்பியபடியே செல்கிறான் என்று கூறுகிறார். நமது கடைசி தருவாயில் ஒரு குறிப்பிட்ட நல்லெண்ணத்தை நினைவில் கொள்ள வேண்டும் என்பதில் நாம் நிச்சயமாக இருக்க முடியாது. இல்லை என்பதை விட பெரும்பாலும் பல்வேறு காரணங்களால் நாம் பயந்து பீதியடைய அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன. எனவே எப்போதாவதோ அல்லது நமது கடைசி தருணத்திலோ கொள்ள வேண்டிய நாம் விரும்புகிற புனித நினைவுகளை நம் மனதில் நிலைப்படுத்த நிலையான பயிற்சி அவசியம். எனவே கிளம்புவதற்கான இறுதி நேரம் வந்தபோது குழப்பமடையாமல் இருப்பதற்காக எப்போதும் இறைவனை நினைவு கூர்ந்து அவனது நாமத்தை சதா காலம் உச்சரிக்குமாறு எல்லா ஞானிகளும் போதிக்கிறார்கள். அடியவர்கள் தம்மை தாமே முழுமையாக ஞானிகளிடம் அர்ப்பணித்து விடுகிறார்கள். சர்வமும் அறிந்த ஞானிகள் அவர்களது கடைசி காலத்தில் அவர்களை வழிநடத்தி உதவுகிறார்கள் என்ற நம்பிக்கைதான் அதற்கு காரணம். சென்னையை சேர்ந்த விஜயானந்த் என்ற ஞானி மானசரோவருக்கு தீர்த்த யாத்திரை புறப்பட்டார். மானசரோவர் உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த மானசரோவர் எங்கே இருக்குன்னா, அந்த புனித தீர்த்த ஏரின்னு சொல்லுவாங்க, நன்னீர் ஏரி. அந்த மானசரோவர் எங்கே இருக்குன்னா கைலாயத்தில் வந்து இருக்குது. கைலாய மலை. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூட்டான் வழியாக சைனாவுக்கு வந்து போகணும். சைனாவோட வீசா வந்து வேணும் அதுக்கு. அது வந்து கடைசி இரண்டு மூன்று வருடங்களாக அங்கே செல்வதுக்கு அனுமதியே கிடையாது. அங்கே போவது ரொம்ப கஷ்டம். இப்போயே போகிறது கஷ்டம், சரியான பாதைகள்லாம் கிடையாது. அப்போ அந்த காலத்தில் கிட்டத்தட்ட ப இதெல்லாம் எப்போ நடந்திருக்கும் நினச்சி பாருங்கள். அந்த காலத்துலலாம் இவங்கெல்லாம் எப்படி போயிருப்பாங்க அங்கே போகிறதுக்காக? ஒரு தீர்த்த யாத்திரைக்காக புறப்பட்டு போயிட்டுருக்கார் இவர், சென்னையை சேர்ந்த விஜயானந்த். அப்போ அவர் பா போகிற வழியில் பாபாவோட புகழை கேள்விப்பட்டு ஷீரடியில் தங்குறாரு. அங்கு ஹரித்வாரை சேர்ந்த சோமதேவ் சுவாமியை சந்தித்தார். மானசரோவர் பயணத்தை பற்றி அவரிடம் விவரங்கள் விசாரித்தார். கங்கோத்ரிக்கு மேல் மானசரோவர் ஐநூறு மைல் உயரத்தில் உள்ளது என்றும், ஏராளமான பனி, ஐம்பது காத தூரத்திற்கு ஒருமுறை மொழி மாற்றம், வழியில் யாத்ரிகளுக்கு யாத்ரிகர்களுக்கு ஏராளமாக தொல்லை கொடுக்கும் பூட்டான் மக்களின் சந்தேக குணங்கள் போன்ற யாத்திரையிலுள்ள கஷ்டங்களை விவரித்தார். போகிற வழியில் அவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது. நிறைய மொழி பேசுகிற மக்களை நம்ம கடந்து கடந்து போனோம். திருட்டு பயம் இருக்குது, மக்கள் நம்மளை சந்தேகமாக பார்ப்பாங்க. இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம கடந்து தான் போக முடியும். இன்றைக்கி போகும்போது கூட நம்ம பல விஷயங்களை குரூப்பாக போகிறவங்களுக்கு தெரியாது, தனியாக போகிறவங்களுக்கு நிறைய விஷயங்களை சந்திக்க நேரிடும். நான் அனுபவபூர்வமாக முக்திநாத்துக்கு நான் தனியாக போகும்போதே பார்த்திங்கன்னா நிறைய பேர் நிறைய விஷயங்கள் கேட்பாங்க. ஒரு என்கே அதாவது ஒரு அந்த நேபாள் பார்டருக்குள்ளே என்ட்ரி ஆகும்போதே தனியாக போனோம் அப்படின்னா நிறைய விசாரிப்பாங்க, என்ன தனியாக வந்து, ஏன்னா யாருமே தனியாக வந்து போக மாட்டாங்க. அங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேக்ஸிமம் எல்லாம் குரூப்பாக தான் போவாங்க. பக்தர்களாக டிவோட்டியாக சேர்ந்து குரூப்பாக போவாங்க. இல்லைனா டூரிசம் அந்த ஆர்கனைஸ் பண்ணுறவங்களோட சேர்ந்து அந்த டூரிஸ்ட் கைடோடு போவாங்க. டூரிஸ்ட் கைடோடு போகும்போது எந்த ஒரு கேள்வியும் இருக்காது, ஏன்னா அவங்களே வந்து பேசிக்குவாங்க. இப்போ தனிப்பட்ட முறையில் இப்போ நான்லாம் போகும்போது நிறைய கேள்விகள் அங்கே செக் பண்ணுறது, யாரையுமே செக் பண்ணவே இல்லை. ஆனால் தனியாக போகும்போது என்னை கூப்பிட்டு ரொம்ப செக் பண்ணாங்க. ஏன்னா பார்க்குறதுக்கு வந்து சின்ன பையன் மாதிரியும் வந்திருக்கோம், அதே டைமில் முக்திநாத் போகிறோம், பாஷையும் தெரியல, எதுக்காக இவங்க இங்கே வந்திருக்காங்க, இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்கும். தங்குற இடத்துல ஒரு ரூம் கேட்டால் கூட தனியாக தங்கும்போது எதுக்காக வந்திருக்காங்க, ஏன் வந்திருக்காங்கன்னு ஏகப்பட்ட கொஸ்டின் கேட்பாங்க. இது எல்லாத்தையும் விசாரிக்கிறாரு. போகிற வழியில் என்னென்ன கஷ்டம் இருக்குது எல்லாத்தையும் வந்து விசாரிக்கிறாரு. அவரும் சொல்கிறாரு. இவ்வளவு கஷ்டத்தையும் கேட்டோன்னா, ஓ இந்த பயணத்தில் இவ்வளோ கஷ்டங்கள் இருக்கான்னு கேட்டோன்னா இவரோட மனம் தளர்ந்து போகிறது, அந்த போகிறதுக்கான அந்த எண்ணம், அந்த நம்பிக்கை வந்து இல்லை, இல்லாமல் போகுது. தமது விஜயத்தை ரத்து செய்தார். அவர் பாபாவிடம் சென்று சாஷ்டாங்கமாக பணிந்தபோது பாபா கோபவேஷம் அடைந்து கூறினார், அந்த உபயோகமற்ற துறவியை துரத்துங்கள், அவரின் நட்பு பயனற்றது. இவர் என்ன பண்ணுறாரு, இந்த போகிற வழியில் இவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்ட உடனே அவரோட பயணத்தையே நிப்பாட்டிட்டார். சென்னையை சேர்ந்த விஜயானந்த் என்ன பண்ணுறாரு, மானசரோவருக்கு கிளம்பி போகிறதா கிளம்பிட்டார். ஆனால் அந்த இமயமலைக்கு மேலே இவ்வளவு பனி அடர்ந்த பிரதேசங்களை, பல மொழி பேசுகிற மக்களை, பல நாட்டு மக்களை கடந்து போகும்போது இவ்வளவு பிரச்சனை இருக்கா, இயற்கையாலையும் அங்கே இருக்க மனிதர்களாலையும் இது எல்லாத்தையும் கடந்து போகணும், அப்போ இவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு தெரிஞ்சோடனே அவர் என்ன பண்ணுறாரு, அவரோட பயணத்தையே வந்து ரத்து பண்ணிடுறாரு. அவர் பாபா கிட்டே போய் போகிற வழியில் பாபா பற்றி கேள்விப்பட்டு ஷிரடிக்கு போய் பாபா கிட்ட சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணும்போது பாபா என்ன சொல்கிறாரு, கோபம் கோபப்படுறாரு. இந்த உபயோகமற்ற துறவியை துரத்துங்கள், அவரின் நட்பு பயனற்றது. பாபாவின் குணத்தை அத்துறவி அறியார். பாபாவோட குணம் என்னன்னு அவருக்கு தெரியாது. எனவே சோர்வடைந்தார். ஆயினும் அங்கு அமர்ந்து அங்கே நடந்து கொண்டிருந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் கவனித்து கொண்டே இருந்தார். அது காலை நேர தர்பார். மசூதியில் கூட்டம் அதிகமாக இருந்தது. பாபா பல்வேறு விதமாக ஆராதிக்கப்பட்டார். சிலர் அவரின் கால்களை கழுவி விட்டு கொண்டு இருந்தனர். சிலர் அவர் கால் கட்டை விரலிலிருந்து புனித நீரை எடுத்து மன நிறைவுடன் குடித்து கொண்டு இருந்தனர். சிலர் கண்களால் அவற்றை ஸ்பரிசித்து கொண்டு இருந்தனர். சில பேர் என்ன பண்ணுறாங்க, பாத அபிஷேகம் இதெல்லாம் பண்ணுறாங்க, அந்த தீர்த்தத்தை எடுத்து குடிக்கிறாங்க. சில பேர் அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சிலர் சந்தனம் பூசுகிறாங்க. சிலர் அவர் தம் புனித மேனிக்கு நறுமணம் தடவினர். குலம், ஆசாரம் இவற்றை மறந்து அனைவரும் வழிபாடு செய்தனர். அவங்கவுங்களும் அவங்க வந்து என்ன குலம் என்ன ஜாதி இது எல்லாத்தையும் மறந்து எல்லாரும் ஒத்துமையாக என்ன பண்ணுறாங்க, பாபாவுக்கு வந்து சேவை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
பாபா அத்துறவியின் மேல் கோபம் கொண்டவராய் இருந்தாலும் அவர் பாபாவின் பால் பாசம் நிரம்பியவராய் மசூதியை விட்டு போகவில்லை. பாபா அவர் மேலே கோபமாக இருக்கார். ஆனால் இந்த துறவி பாபா மேலே ரொம்ப பாசம் வைத்திருக்கிறதுனால பாபா கோவப்பட்டு திட்டினா கூட அவர் என்ன பண்ணுறாரு, மசூதியிலே இருக்கார், துவாரகாமாயிலே இருக்கார். ஷீரடியில் அவர் இரண்டு நாட்கள் தங்கியிருந்தார். சென்னையிலிருந்து அப்போது அவருடைய தாயார் மிகவும் நோய்வாய்ப்பட்டிருப்பதாக அவருக்கு கடிதம் வந்தது. அவர் மிகவும் மனம் தளர்ந்து தமது தாயார் அருகில் செல்ல விரும்பினார். ஆனால் அவரால் பாபாவின் அனுமதியின்றி செல்ல முடியாது. பாபாவோட அனுமதி இல்லாமல் செல்ல முடியாது. நம்ம எல்லாரும் ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்கோம், ஷீரடிக்கு நம்ம வரணும்னா பாபாவோட அனுமதி வேணும் அப்படின்னு சொல்கிறோம். ஷீரடி விட்டு போகணுன்னாலும் பாபாவோட அனுமதி வேணும். அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. எனவே தமது கரத்தில் கடிதத்துடன் பாபாவை கண்டு வீடு திரும்ப அனுமதி கேட்டார். அந்த பாபா கிட்ட இப்போ அந்த கடிதத்தை எடுத்துகிட்டு போகிறாரு. அவருக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கலாம், அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு அந்த லெட்டரை எடுத்துக்கிட்டு பாபா கிட்ட போய் அனுமதி கேட்குறாரு. அப்பொழுது வருங்காலத்தை அறிந்த எங்கும் நிறை பாபா அவரிடம் சொல்கிறாரு, உன்னுடைய தாயாரை நீ இவ்வளவு நேசிக்கும் போது ஏன் துறவியானாய்? உங்கள் அம்மா மேலே உனக்கு இவ்வளவு ஆசை இருக்கும்போது நீ ஏன் துறவியான? சொந்த பந்தங்களும் ஆசாபாசங்களும் காவி உடைக்கு ஒத்து வராது. சொந்த பந்தங்களும் ஆசாபாசங்களும் காவி உடைக்கு ஒத்து வராது. உன்னுடைய இருப்பிடத்திற்கு சென்று அமைதியாக அமர்ந்து பொறுமையுடன் சில நாட்கள் காத்திரு. வாதாவில் கொள்ளைக்காரர்கள் இருக்கிறார்கள். உனது கதவுகளை நன்றாக தாளிடு. அதிக ஜாக்கிரதையாக இரு. திருடர்கள் அனைத்தையும் எடுத்து சென்று விடுவார்கள். செல்வமும் சுபிட்சமும் நிலையற்றவை. இவ்வுடல் அழிவிற்கும் மரணத்திற்கும் உட்பட்டது. இதை உணர்ந்து இம்மை மறுமை பொருட்களின் மீதுள்ள பற்று அனைத்தையும் விட்டுவிட்டு உனது கடமையை செய். இவ்வாறாக செய்து எவன் ஹரியின் பாதங்களில் சரணாகதி அடைகிறானோ அவன் அனைத்து தொல்லைகளிலிருந்தும் விடுபட்டு பேரானந்த பெருநிலை எய்துகிறான். அன்புடனும் பாசத்துடனும் எவன் அவரை நினைத்து தியானிக்கிறானோ பரமாத்மா அவனுக்கு ஓடி சென்று உதவி புரிகிறார். உனது முந்தைய நல்வினைகளின் சேகரிப்பு அதிகம். எனவே நீ இங்கு வந்துள்ளாய். இப்போது நான் சொல்வதை கவனி. உனது அந்திம வாழ்க்கையை உணர். ஆசைகளற்று நாளை முதல் பாகவதத்தை பாராயணம் செய்ய தொடங்கு. மூன்று முறை சப்தாகம் செய். அதாவது பக்தி பூர்வமாக மூன்று வாரம் மூன்று முறை பாராயணம் செய்க. பரமாத்மா உன்னிடம் மகிழ்வெய்தி தனது கவலைகளை அழித்து விடுவார். உனது துயர் நிலை மறைந்து நீ அமைதியுறுவாய் என்று கூறினார். அவரது முடிவு நெருங்கிக் கொண்டிருப்பதை பார்த்து பாபா இந்த சிகிச்சையை தேர்ந்தளித்தார். மரண தெய்வமான யமனை மகிழ்விக்கும் ராம விஜயம் படிக்கும்படி செய்தார். அடுத்த நாள் காலை குளித்து மற்ற தூய சம்பிரதாயங்களை செய்த பிறகு லெண்டி தோட்டத்திலுள்ள ஒரு தனிமையான இடத்திற்கு சென்று பாகவதம் படிக்கத் தொடங்கினார். இரண்டு முறை பாகவத பாராயணம் செய்தார். அதன் பின்னர் மிகவும் சோர்வடைந்தார். வாதாவிற்கு திரும்பினார். இரண்டு நாட்கள் தமது இருப்பிடத்தில் தங்கினார். மூன்றாவது நாள் பக்கீர் பாபா என்ற படே பாபாவின் மடியில் உயிர் துறந்தார். பாபா அவரது உடலை ஒரு நாளைக்கு ஒரு நல்ல காரணம் கருதி பாதுகாக்கும்படி மக்களை கேட்டுக்கொண்டார். பின்னர் போலீஸ் வந்து உரிய விசாரணை செய்து உடலை அடக்கம் செய்யும்படி அனுமதி அளித்தனர். உரிய இடத்தில் தக்க மரியாதையுடன் அவரது புனித உடல் அடக்கம் செய்யப்பட்டது. இவ்விதமாக பாபா துறவிக்கு உதவி அளித்து அவருக்கு நற்கதி அளித்தார். உங்களுக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இந்த அத்தியாயம் படிக்க ஆரம்பிக்கும் போது, இந்த முப்பத்தோராவது அத்தியாயம் படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு சரியாக ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி, ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு சகோதரி வந்து ஃபோன் பண்ணாங்க. நான் ஃபோன் பண்ண அவங்களுக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, என்னன்னு தெரில, பேசணும் போல் இருந்தது. அவங்கள எனக்கு எப்படி தெரியும்னா, நூற்றி எட்டு சாய்பாபா கோவில் போகும்போது மயிலாப்பூர் சாய்பாபா கோவிலில் கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் வந்து சாய் சச்சரிதம் புக்கு வந்து வாங்கிட்டு போனாங்க என்கிட்ட. நான் கொண்டு போய் கொடுத்தேன் எல்லாருக்கும். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ம மகா எங்கன்னா மயிலாப்பூர் சாய்பாபா கோவிலில் பேசவே எனக்கு நாக்கு த தடுமாறுது. என்னென்னா, மயிலாப்பூர் கோவிலில் பத்து சாய்பா பத்து பேர் வந்து புக்கு வந்து வாங்கிட்டு போனாங்க, சச்சரிதம் புக்கு. அப்போ அவங்களும் ஒருத்தங்க, அவங்களோட பேர் வேணாம், அந்த சகோதரியோட பேர். அந்த அவங்களும் வந்து அவங்களும் அவங்க அம்மாவும் வந்து வாங்கிட்டு போனாங்க. அவங்க வந்து மலையாளி, ஆனால் தமிழ் நல்லா பேசுவாங்க. இங்கே சென்னையிலே செட்டில் ஆகிட்டாங்க. அவங்க அவளோட அப்பா வந்து இப்போ ஏழாந்தேதி அன்னைக்கு இறந்துட்டாங்க. ஏழாந்தேதி அன்னைக்கு இறந்துட்டாங்க. எனக்கு சரியாக ஒரு பத்து நாளாகவே என்னன்னு தெரில, திடீர்னு அவங்களோட ஞாபகம் பேசணும் போல் ஒரு எண்ணம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அவங்களுக்கு ஒரு மெசேஜ் கூட பண்ணவே இல்லையே, என்ன ஆச்சு ஏதாச்சும் திடீர்னு எனக்கு ஒரு எண்ணம் ஒரு பத்து நாளாகவே இருந்தது. சரி, இன்றைக்கி வியாழக்கிழமை கொஞ்சம் பேருக்கு மெசேஜ் அனுப்புவேன். அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து பாபாவோட படங்கள்லாம் அனுப்புனேன். அனுப்புனோன்னே அப்போ அவங்க மெசேஜ் அனுப்புனாங்க, ஏழாந்தேதி அன்றைக்கி எங்கள் அப்பா இறந்துட்டாங்க, அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கோங்கன்னா. அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க இருக்கும்போது ஹாஸ்பிட்டலில், உடல் ரீதியாக ரொம்ப இந்த சிகிச்சையில். நம்ம தெரியும்ல, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணால் என்னென்ன பண்ணுவாங்கன்னு, அங்கே குத்துறது இங்கே குத்துறது, இந்த ட்ரிப்ஸ் ஏற்றுறது, அது இதுன்னு ஏகப்பட்ட ட்ரீட்மெண்ட்டு. அவர் கொஞ்சம் கொஞ்சம் மோசமான ஒரு வியாதினால் பாதிக்கப்பட்டிருந்தார். அதனால் இறந்துட்டார். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க ட்ரீட்மெண்ட் அது இதுன்னு. அதான் அவங்க அப்பா இறந்துட்டாங்க, இனிமேட்டு கடவுள் அடி சேரணும், இனிமேட்டாவது அவங்க ஆத்மா வந்து நிம்மதியாக இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்கன்னு சொன்னாங்க. பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் தான் இருக்கும். இந்த முப்பத்தோராவது அத்தியாயத்தை எடுத்து படிக்கிறேன். பார்த்துருப்பீங்க, பாபா ஒருத்தரோட நற்கதி அளித்தார். அவரோட உயிர் பிரிய போகுதுன்னு தெரிஞ்சு பாபா அவருக்கு வந்து அந்த பாராயணம் வந்து பண்ண சொல்லியிருக்காரு, ராம விஜயம். இந்த மாதிரிலாம் நடக்குது. இது என்ன சொல்கிறதுன்னு தெரில.
கஷ்டப்படுறதா இல்லை எல்லாமே பாபா நமக்கு சொல்கிறாரே அப்படின்னு நினச்சி என்ன இப்போ ஒன்றும் புரியல எனக்கு. ஓகே, சரி, நம்ம பேசுவோம் அப்புறம். பலராம் மான்கர் பலராம் மான்கர் என்ற இல்லறவாசியான பாபாவின் அடியவர் ஒருவர் தம் மனைவி காலமான பின்பு பெரிதும் சஞ்சலமடைந்தார். வீட்டு பொறுப்பை தன் மகனிடம் ஒப்புவித்துவிட்டு வீட்டை துறந்து சீரடி சென்று பாபாவுடன் வாழ்ந்து வந்தார். பாபா அவர் தம் பக்தியால் மகிழ்ந்து அவரின் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல திருப்பத்தை அளிக்க விரும்பினார். அதை அவர் இவ்வாறாக செய்தார். அவருக்கு ரூபாய் பன்னிரண்டு அளித்து சாதாரா ஜில்லாவில் உள்ள மச்சிந்திரகட்டுக்கு சென்று வாழும்படி கோரினார். மான்கர் முதலில் பாபாவை பிரிந்து சென்று அங்கு தங்குவதில் மனம் இல்லாதவராய் இருந்தார். யாருக்கு தான் மனசு வரும் பாபா கூட இருந்துட்டு காசு கொடுத்து வேறு ஊருக்கு போங்கன்னா யாருக்கு தான் போக முடியும்? ஆனால் இதன் மூலம் அவருக்கு ஒரு சிறந்த வாழ்க்கை முறையை கொடுத்துள்ளதாக உறுதி கூறி அவரை பாபா வந்து மனம் தேற்றுறார். நீ இங்கே போ, அங்கே போயிட்டு உன்னோட புதிய வாழ்க்கை ஆரம்பின்னு பாபா சொல்லி அனுப்பி வைக்கிறார். ஒரு நாளைக்கு மூன்று முறை தியானம் செய்யுமாறு கேட்டுக்கொண்டார். ஒரு நாளைக்கு மூணு முறை நீ வந்து தியானம் பண்ணுப்பான்னு சொல்கிறாரு. பாபாவின் சொற்களை நம்பி மான்கர் மச்சிந்திர கட்டிற்கு வந்தார். இன்பமான காட்சிகள், தூய நீர், ஆரோக்கியமான காற்று, சுற்றுப்புறம் இவற்றால் மிகவும் மகிழ்ந்து ஏகாக்கிர சித்தத்துடன் பாபா அறிவுறுத்தியபடி தியானம் செய்ய தொடங்கினார். சில நாட்களுக்கு பிறகு ஒரு தெய்வீக காட்சி அவருக்கு ஏற்பட்டது. அடியவர்களை பொதுவாக அவர்களது சமாதி நிலைகளில் அல்லது தியானத்தில் தான் அதை பெறுகிறார்கள். ஆனால் மான்கரை பொறுத்த மட்டிலோ தியான நிலையிலிருந்து விடுபட்டு சாதாரண நிலைக்கு வந்தபோதே அதை அவர் பெற்றார். பாபா தாமே அவர் முன் தோன்றினார். மான்கர் அவரை பார்த்தது மான்கர் அவரை பார்த்தது மட்டுமல்லாது தான் ஏன் அங்கு அனுப்பப்பட்டிருக்கிறார் என்றும் கேட்டார். பாபா அதில் பாபா அதில் பாபா பதில் அளிக்கையில் ஷீரடியில் என்னன்னு தெரில, இன்றைக்கி கொஞ்சம் சரியாக பேச முடியல, என்ன காரணம் தெரில. அந்த சகோதரியோட அப்பாவோட ஆத்மா சாந்தி அடையணும்னு இந்த பதிவு கேட்டுட்ருக்க எல்லாரும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பாபா அதில் அளிக்கையில் பதில் அளிக்கையில் பாபா பதில் சொல்லும்போது ஷீரடியில் பல்வேறு எண்ணங்களும் பல்வேறு எண்ணங்களும் கருத்துக்களும் உன் மனதில் உருவாக ஆரம்பித்தன. உனது நிலையற்ற மனதை அடக்கவே இங்கு உன்னை அனுப்பியுள்ளேன் அனுப்பினேன். நான் ஷீரடியில் இருப்பதாக நீ எண்ணுகிறாய். பஞ்ச பூதங்களாலானதும் மூணரை அடி நீளமும் ஆனதுமாகிய உடம்பில் நான் வசிக்கிறேன் என்றும் அதற்கு வெளியில் நான் இல்லை என்றும் நீ நினைக்கிறாய். இப்போது நீ கண்ணார ஷீரடியில் கண்ட அதே மனிதர் தானா இவர் என்று தீர்மானித்துக்கொள்.
இந்த காரணத்திற்காகத்தான் நான் உன்னை இங்கு அனுப்பினேன் என்று கூறினார். குறிப்பிட்ட காலம் முடிந்த பின்னர் மான்கர் மச்சிந்திரகட்டை விட்டு நீங்கி தன் சொந்த ஊரான பாந்த்ராவை நோக்கி புறப்பட்டார். பூனேவில் இருந்து தாதர் வரை அவர் ரயிலில் பிரயாணம் செய்ய விரும்பினார். ஆனால் அவர் டிக்கெட் பெற புக்கிங் ஆபீஸுக்கு சென்றபோது மிகவும் கூட்டமாக இருப்பதை கண்டார். விரைவில் அவரால் டிக்கெட் பெற முயற முடியவில்லை. அப்போது தனது இடுப்பில் கோவணத்துடன் ஒரு கிராமவாசி அவர் அருகில் வந்து, நீங்கள் எங்கு போகிறீர்கள் என கேட்டார். மான்கர் தாதருக்கு என்று பதிலளித்தார். அவர், தயவு செய்து என்னுடைய தாதர் டிக்கெட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். இங்கு எனக்கு சில அவசர வேலைகள் இருப்பதால் நான் தாதர் பயணத்தை ரத்து செய்துவிட்டேன் என்று சொன்னார். மான்கர் டிக்கெட்டை மான்கர் டிக்கெட்டை பெற்றுக்கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைந்தார். பணத்தை தம் பையிலிருந்து எடுத்துக்கொண்டிருக்கும் போது அந்த கிராமவாசி கூட்டத்தில் மறைந்து விட்டார். மான்கர் அவரை கூட்டத்தில் தேடியும் பயனில்லை. ஸ்டேஷனை விட்டு வண்டி போகும் வரை மான்கர் அவருக்காக காத்திருந்தார். ஆனால் அவரை பற்றி எவ்வித அடையாளமும் அங்கு இல்லவே இல்லை. அவர் எங்கே போனார்னே தெரியல, யார் என்னன்னே தெரியல. இவருக்கு வந்து டிக்கெட் வந்து கொடுத்துட்டு போயிட்டாரு. இது மான்கர் இது மான்கர் வினோதமாக பெற்ற இரண்டாவது காட்சியாகும். மான்கர் பின்னர் தனது வீட்டிற்கு சென்றுவிட்டு மீண்டும் ஷிரடிக்கு திரும்பி பாபாவின் ஏவலையும் சேவையையும் செய்து வந்தார். அங்கேயே பாபாவின் பாதங்களிலேயே இருந்தார். பாபாவின் முன்னிலையிலேயே அவருடைய ஆசீர்வாதங்களுடனேயே இந்த உலகத்தை துறக்கும் நல்ல அதிர்ஷ்டம் படைத்திருந்தார். கடைசி காலத்தில் பாபா கூடயே இருந்து அங்கேயே தன்னோட உயிரை வந்து விட்டிருக்காரு. தாத்தியா சாஹேப் நூல்கர், என்னன்னு தெரியல, இந்த அத்தியாயம் படிக்க ஒரு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தாத்தியா சாஹேப் நூல்கர். தாத்தியா சாஹேப் குறித்து ஷீரடியில் உயிர் நீத்தார். தாத்தியா சாஹேப் குறித்து ஷீரடியில் உயிர் நீத்தார் என்று மட்டுமே ஹேமந்த் பந்த் குறிப்பிட்டுள்ளார். சாயிலீலா சஞ்சிகையில் அவரை பற்றி வெளியானதன் சுருக்கம் இங்கு தரப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நானா சாஹேப் அங்கு மம்லதாராக இருக்கும்போது பண்டரிபுரத்தில் தாத்தியா சாஹேப் ஒரு சப் ஜட்ஜாக இருந்தார். இவரும் அடிக்கடி சந்தித்து பே இருவரும் அடிக்கடி சந்தித்து பேசினர். தாத்தியா சாஹேப் ஞானிகளை நம்புவது இல்லை. ஆனால் நானா சாஹேப் அவர்களை விரும்பினார். பாபாவின் லீலைகளை நானா சாஹேப் அவருக்கு கூறினார். ஷீரடிக்கு சென்று சாய்பாபாவை பார்க்க அவரை வற்புறுத்தினார். முடிவாக இரண்டு நிபந்தனைகளின் பேரில் ஷீரடிக்கு போக சம்மதித்தார். ஒரு பிராமண சமயக்காரர் அவருக்கு கிடைக்க வேண்டும். ஒரு பிராமண சமயக்காரன் அவருக்கு வந்து கிடைக்கணும். ரெண்டு நிபந்தனை, இது ரெண்டு நிபந்தனை நிறைவேறினுச்சுன்னா நான் ஷீரடிக்கு போகிறேன் அப்படின்னு ஒரு கொள்கையோடு இருக்கார். அன்பளிப்பிற்காக நல்ல நாக்பூர் ஆரஞ்சை பெற வேண்டும். பாபாவுக்கு அன்பளிப்பு கொடுப்பதற்காக ஒரு ஆரஞ்சு பழம் கூட வேணும். அதுவும் எப்படின்னா நாக்பூர் ஆரஞ்சியாக வந்திருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு பிராமண சமையல்காரனும் வந்து வேணும்.
இவ்விரண்டு நிபந்தனைகளும் தெய்வாதீனமாக நிறைவேறின. தெய்வத்தோட அருளால் இந்த இரண்டு நிபந்தனைகளும் நிறைவேறின. நானா சாஹேப்பிடம் சேவைக்காக ஒரு பிராமணர் வந்தார். அவர் தாத்தியா சாஹேப்பிடம் அனுப்பப்பட்டார். தாத்தியா சாஹேப் நூறு அழகிய தாத்தியா சாஹேப் நூறு அழகிய ஆரஞ்சு ப பழங்கள் அடங்கிய பார்சலை பெற்றார். அனுப்பியவர் யார் என்றே தெரில, யார் என்னன்னு தெரில. நூறு ஆரஞ்சு பழங்கள், அதுவும் அழகான ஆரஞ்சு பழங்கள் தேடி வந்திருக்கு. நிபந்தனைகள் நிறைவேற்றப்பட்டதால் தாத்தியா சாஹேப் ஷீரடிக்கு போக வேண்டியதாயிற்று. முதலில் பாபா அவரிடம் மிகவும் கோபவேஷம் அடைந்தார். ஆனால் படிப்படியாக தாத்தியா சாஹேப் தமது அனுபவங்களால் பாபா கடவுள் அவதாரமே என்று உறுதி பெற்றார். பாபாவிடம் அத்தகைய அன்பு பூண்டு தனது மரணம் வரை அங்கேயே தங்கினார். அவருடைய முடிவு நெருங்கி கொண்டிருக்கும் போது அவரிடம் புனித வேதங்கள் படிக்கப்பட்டன. முடியும் தருவாயில் பாபாவின் பாத தீர்த்தம் கொண்டு வரப்பட்டு குடிப்பதற்காக அவரிடம் தரப்பட்டது. பாபா அவருடைய மரணத்தை கேள்விப்பட்டு, தாத்தியா நம்மை விட்டு சென்று விட்டார், அவர் மீண்டும் பிறக்க மாட்டார் என்றார். மேகா. அடுத்தது மேகாவின் கதை. முன்னாலேயே இருபத்தி எட்டாம் அத்தியாயத்தில் விளக்கப்பட்டு இருக்கிறது. மேகா இறந்த பின்பு கிராமத்தார் எல்லோரும் சவ ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர். பாபாவும் அவர்களுடன் கூட சென்று மலர்களை மேகா உடல் மீது பொழிந்தார். சடங்குகள் செய்யப்பட்ட பிறகு சாதாரண மனிதர்களைப் போன்று பாபாவின் கண்களிலிருந்தும் நீர் வழிந்தது. பெருந்துக்கத்திலும் கவலையாலும் பீடிக்கப்பட்டு கொண்டிருப்பதாக காணப்பட்டார். பின்னர் அவரது உடம்பை மலரால் மூடி நெருங்கிய உறவினரைப் போல் அழுத அழுத பின்பு பாபா மசூதிக்கு திரும்பினார். பா ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா இந்த அத்தியாயம் படிக்கவே. ஏற்கனவே நம்ம படிச்சிருந்தோம்ப்பா, மேகா இறந்தப்ப பாபா அவரோட உடல் மீது கையை வைத்து தடவி கொடுத்து, என்னோட உண்மையான பக்தன், மிக மிக தூய்மையான பக்தன் இறந்துட்டான் அப்படின்னு பாபா சொன்னார். இப்போ பாபா சாதாரண மனிதனை போல் அழுகிறாரு ஒரு பக்தனுக்காக, மேகாவுக்காக, ஒரு பக்தனுக்காக. ஒரு துறவி, எல்லாத்தையும் கடந்தவர், தன்னிலை உணர்ந்தவர், கடவுளோட அவதாரம், மும்மூர்த்திகளோட அவதாரம், எந்த ஆசபாசங்களும் கட்டுப்படாத ஒருவர் தன்னோட பக்தருக்காக அழுகிறாரு. மரண செய்தியை கேட்டு அவரோட உடல் மீது கை வைத்து தடவி கொடுத்து என்னோட உண்மையான பக்தன் இறந்துட்டான் அப்படின்னு சொல்கிறாரு. மலர்களை தூவி போடுறாரு உடல் மீது. இறுதி சடங்குல கலந்துக்கிறாரு. எல்லாரும் தன்னோட நெருங்கிய உறவினர் இறந்துட்ட மாதிரி கவலையால் இருக்கார், அழுகிறாரு. அவரது உடம்பை மலரால் மூடி நெருங்கிய உறவினரை போல் அழுத பின்பு பாபா மசூதிக்கு திரும்பினார். மனிதர்களுக்கு பல ஞானிகள் சத்கதி அளிப்பது கண்ணுறப்பட்டிருக்கிறது. ஆனால் சாய்பாபாவின் பெருமை ஒப்புமையற்றது. அடுத்தது பாபா வந்து ஒரு புலிக்கு கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்க ஒரு புலிக்கு வந்து விடுதலை கொடுப்பார். பாபா என்ன பண்ணுவார்? விடுதலை கொடுப்பார். கஷ்டப்பட்டுட்டு இருக்க புலிக்கு இந்த உலக வாழ்க்கையிலேருந்து ஒரு விடுதலை கொடுப்பாரு. அதை தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். பாபா சமாதி அடைவதற்கு ஏழு நாட்களுக்கு முன், பாபா சமாதி அடைவதற்கு வெறும் ஏழு நாட்களுக்கு முன்னால் நடந்த விஷயம் இது. ஷீரடி ஷீரடியில் ஓர் வியத்தகு சம்பவம் நிகழ்ந்தது. ஒரு கிராமப்புற வண்டி வந்து மசூதிக்கு முன்னால் நின்றது. தனது பயங்கர முகம் வண்டியின் பின்புறம் நோக்கி திரும்பி இருக்க இரும்பு சங்கிலிகளால் பிணைக்கப்பட்டுள்ள ஒரு புலி வண்டியில் இருந்தது. அது எந்த ஏதோ ஒரு அது ஏதோ ஒரு நோயால் அல்லது பயங்கர துன்பத்தால் அவதியுற்று கொண்டிருந்தது. அதனுடைய காவலர்கள் மூன்று பேர் அந்த புலியை வந்து பார்த்துக்கிறாங்க. அவங்களோட வேலை என்னன்னா, இந்த புலியை வந்து ஒவ்வொரு ஊராக கூட்டிகிட்டு போயிட்டு இந்த சர்க்கஸ் மாதிரி இந்த புலியெல்லாம் காமிச்சு என்ன பண்ணுவாங்கன்னா பணம் வாங்குறது தான் அவங்களோட வேலை. அதை வச்சு தான் அவங்க வாழ்ந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த மூணு பேருக்கு அதான் வேலை. ஆனால் அந்த புலியால் முடியல, கடைசி தருவாயில் இருக்குது. அப்போ கூட அந்த புலியை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. பாபா கிட்ட கூட்டிகிட்டு வராங்க. அந்த நோயிலேருந்து அது வந்து சரியாகணும், அதை வச்சு அவங்க சம்பாதிக்கணும், அதோட உடல்நிலை சரியாகணும்னு சொல்லிட்டு பல சிகிச்சை முறையெல்லாம் எடுத்து பயன் இல்லாமல் போகுது. அப்போ அவங்க வந்து பாபா பாபாவோட புகழை கேள்விப்பட்டு கூட்டிகிட்டு வராங்க. எந்த நோயும் வந்து சரியாகலை, அந்த நோய் சரியே ஆகலை. நிறைய சிகிச்சை முறையெல்லாம் மேற்கொண்டுட்டாங்க. கடைசியாக சீரடிக்கு வராங்க, பாபாவை பார்க்குறாங்க. தங்கள் கைகளில் சங்கிலியுடன் இருந்த அதை அந்த புலியை அவர்கள் கீழிறக்கி கதவருகில் அதை நிற்கும்படி செய்தனர். அது இயற்கையிலேயே கொடூரமானது, அத்துடன் நோய்வாய்ப்பட்டது. எனவே அது இருப்பு கொள்ளாமல் இருந்தது. மக்கள் அதை பயத்துடனும் வியப்புடனும் பார்க்க துவங்கினர். அந்த மூன்று பேரும் உள்ளே சென்று புலியை பற்றிய அனைத்தையும் பாபாவுக்கு கூறி அவருடைய அனுமதியுடன் அதை அவர் முன்னே கொண்டு வர கொண்டு வந்தனர். புலி படிகளை நெருங்கியதும் துவாரகமாய் படிகளை நெருங்கியதும் பாபாவின் ஒளியினால் அதிர்ச்சியுற்று தனது தலையை தாழ்த்தியது. பாபாவும் புலியும் சந்தித்து கொண்டபோது அது படியேறி பாபாவை பாசத்துடன் நோக்கியது. தனது வாலில் உள்ள மயிர்கொத்தை ஆட்டி தன்னோட வாலை ஆட்டி அதை மூன்று முறை தரையில் அடித்து உணர்ச்சியற்று அப்படியே சாய்ந்தது. பாபாவை நேருக்கு நேராக பார்த்த அந்த தருணம் அதோட அந்த குரூரமான குணங்கள் எல்லாம் விலகி பாபாவை பாசத்தோடு பார்க்குது. மூன்று முறை தன்னோட வாலை தரையில் அடித்து அப்படியே எந்த ஒரு உணர்வும் இல்லாமல் சாய்ந்து தன்னோட உயிரை வந்து விட்டுருச்சு, இறந்துருச்சு. அதை பார்த்து அந்த மூன்று பேரும் வந்து ரொம்ப சோகமாயிடுறாங்க. எப்படியாவது இந்த புலியை வந்து குணமாக்கிடலாம், இந்த புலி தான் வச்சு தான் அவங்களோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் அந்த புலியை வந்து முடியலை, அது கடைசி தருவாயில் இருக்க, உடல் ரீதியாக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கு.
பாபா பார்த்த அந்த தருணம் அந்த புலி இறந்து விட்டது. இவங்க ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டாலும், அதாவது மன ரீதியாக வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் இயல்பு நிலைக்கு திரும்பி வராங்க. புலி வியாதியால் பீடிக்கப்பட்டிருந்ததால் அது தனது முடிவை நெருங்கி கொண்டிருந்தது என்றும், அது மிகுந்த தகைமை உடையதாய் இருந்ததால் பாபாவின் பாதார விந்தங்களில் அவர் தம் முன்னிலையில் மரணத்தை சந்திக்கும் நிலை அடைந்தது என்றும் கருதினார்கள். இந்த புலி ஏதோ ஒரு புண்ணியம் செஞ்சிருக்கு, அதனால தான் பாபாவோட இடத்துக்கு வந்து பாபாவை பார்த்து பாபாவோட பாதத்தில் தன்னோட உயிரை வந்து விட்டுருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க.
அது அவர்களின் கடனாளி, அதாவது அந்த புலி அவர்களோட கடனாளி. கடன் தீர்ந்ததும் விடுதலை அடைந்து தன் முடிவை சாயியின் சரண கமலங்களில் சமர்ப்பித்தது. ஏதேனும் ஒரு ஜந்து ஞானிகளின் பாதங்களில் தலை தாழ்த்தி தன் முடிவை சந்தித்தால் அது நற்கதி அடைந்ததாகி விடுகிறது. அத்தகைய ஜந்துக்களை பொறுத்தவரை அவைகள் புண்ணியசாலிகளாக இருந்தாலே அன்றி எங்கனம் அத்தகைய மகிழ்ச்சிகரமான முடிவை எய்தவியலும். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.